ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்ம ஈஸியாக நம்புகிறோம் அப்படின்னா எந்த விஷயத்துக்காக எதுக்காக வந்து நம்புகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான டைமிங்கை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும். நீங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கோ இல்லை பண்ணுறதுக்கோ வந்து இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, கரெக்டு இல்லைங்கிறத தாண்டி எதையுமே நம்ம வந்து மாற்றிக்க முடியாத மாதிரி ஆகிடுது அப்படின்னோடனே, சரி தான் நான் இல்லைங்கலை, ஆனால் அது அதுக்கான டைமிங்கை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும், பண்ணணும், செய்யணும். உங்களுக்கு நீங்கள் வந்து எந்த நேரத்தில் என்ன மாதிரி விஷயங்களை சொல்கிறீங்க பண்ணுறீங்கங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நான் இல்லைங்கலை. எப்போதுமே மற்றவங்கள வந்து நம்ம வந்து சரியான ஒரு இதுக்கு நான் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி எல்லாரையும் வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னோடனே, சரி ஓகே தான் நான் இல்லைங்களப்பா, ஆனால் அது அதுக்கான டைம்ங்கிறத அதை அதை வந்து நம்ம வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து இது பண்ணுறதா இருந்தால் அதுவே போதும் அப்படிங்கிறத இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி விட்டுருங்கப்பா, விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்மளுக்கு இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து ஈஸியாக இருக்குது, ஒரு சில விஷயங்கள் வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த விஷயங்களை வந்து நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோமா, இல்லை அந்த நேரத்தில் வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து நடந்துக்கணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியாமல் இல்லை, தெரிஞ்ச விஷயங்களை நம்ம தெரியாமல் வந்து மாற்றிக்கிட்டு போனோம்னா அதெல்லாம் நம்மளுக்கு சரியில்லாத விஷயங்களாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம விட்டுட்டு வேலையை பாருங்கள். இப்போ இருக்கிறத நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து எந்த விஷயத்தில் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுருங்க, விடாமல் நம்ம வந்து யாரையும் வந்து சமாளிக்க முடியாது, சமாளிக்கிற விஷயங்களை சமாளிக்கலாம், சமாளிக்க முடியாத விஷயங்களை நம்ம சமாளிக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒரு சில இதில் வந்து உண்மையாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாரையும் எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பிரித்து வச்சுட்டோம். அந்த பிரித்து வச்சுக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து இப்போ இது பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து மற்றவங்க வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க.
ஏன்னா நமக்கு தெரியாததுக்கு நிறைய விஷயங்கள அவங்க தான் வந்து இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு வச்சு சொல்லி காமிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களோ இல்லை சரியில்லாததோ எதாக இருந்தாலும் நமக்கு பிடிச்சத வந்து மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நடந்துகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸுங்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறது. ஏன்னா எப்போதுமே மற்றவங்கள வந்து நம்ம நம்புகிறதோ இல்லை நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறதுலையோ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்காது. அதெல்லாம் இந்த நிலமைக்கு யாரும் எந்த விஷயத்துக்கும் யாரும் காரணம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளை வந்து புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்மளால் வந்து எதாக இருந்தாலும் வந்து புரியும், தெரியும். தெரிய முடியாத விஷயங்கள நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே சரிதான், நான் இல்லைங்கலை. ஆனால் அது அதுக்கான காரணத்தை அது அது வந்து நம்மளுக்கு ஏற்றுக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். உங்களுக்கு எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறத நம்ம புரியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது?